அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான all in one side dish தான் பார்க்க போகிறோம். எல்லா டிஃபன், சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக. வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், கடாயில் இப்போ நான் வந்து முதல்ல 2 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதோட கூடவே வந்து 1 டீஸ்பூன் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் கடுகு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு வந்து நல்லா அந்த சூட்லேயே வெடிக்கணும். அதே மாதிரி வெந்தயம் வந்து நல்லா கலர் மாறி வரும். அது வரைக்கும் இந்த ரெண்டையுமே நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கடுகு வந்து நல்லா படபடன்னு வெடிச்சு வருது. அதே மாதிரி வெந்தயமும் பாருங்கள் நல்லா வந்து நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே ஜஸ்ட்டு வந்து நம்ம ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் நம்ம எண்ணெய் விட்டுக்க போகிறோம். இப்போ இந்த எண்ணெய் ஹீட் ஆனதும் பாருங்கள், நான் இப்போ ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காய பொடி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் வந்து இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். இப்போ இந்த பெருங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலே வந்து அப்படியே நம்ம கலந்து விட போகிறோம். இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ அதையும் வந்து நம்ம இந்த பிளேட்டில் கடுகு வெந்தயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்ல, அந்த பிளேட்லேயே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணுமே வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி பொடி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நல்லா கூலாகட்டும். இப்போ அதே கடாயிலேயே வந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ மொத்தமாக இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் இருக்குது. எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு அரை கிலோ வெங்காயத்தை இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நீட்ட நீட்டமாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. நான் வந்து இப்போ எண்ணெய் விட்டேன்னு சொன்னது நல்லெண்ணெய் தான் விட்டுருந்தேன். 3 ஸ்பூன் நல்லெண்ணெயில் தான் இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து இந்த எண்ணெயிலேயே ஜஸ்ட் ஒரு தடவை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து லேசாக கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம புளி சேர்க்க போகிறோம். பாருங்கள், லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா நார் கொட்டதெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே தேவையான அளவு வந்து உப்பு, மொத்தமாக இந்த ரெசிபிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். ஒரு 10 நிமிஷமாவது அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இந்த வெங்காயம், புளி, உப்பு, மஞ்சள் பொடி எல்லாமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நம்ம கலந்துக்கலாம். வெங்காயம் வந்து அப்படியே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரும், நல்லா வதங்கி அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். பாருங்கள், நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கியாச்சு. எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். மிதமான சூட்லேயே வச்சுட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா சுருளை வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெங்காயம், இந்த புளி, இது இந்த வதக்குனது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். நம்ம இது வந்து நல்லா ஆறட்டும், பிளேட்டில் கொட்டிடலாம்.
வெங்காயத்தை வதக்குனதை ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. இப்போ இது வந்து நல்லா கூலாகட்டும். இப்போ அரைக்கிறதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல வறுத்த அந்த கட்டி பெருங்காயத்தை வந்து சேர்த்துட்டு இதோட கூடவே நம்ம வறுத்த வெந்தயம், அதுக்கப்புறம் கடுகு அதையும் வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பவுடரை பாருங்கள், நம்ம ஒரு பிளேட்டில் வந்து கொட்டியாச்சு. இப்போ இங்கே அதே மிக்சி ஜார்லேயே நம்ம வதக்கின அந்த வெங்காயம், புளி, அப்புறமா அந்த உப்பு, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டு நல்லா சுருளை வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா அரைய வரும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக பாருங்கள் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் சும்மா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இப்போ நம்ம கடுகு சேர்த்துருக்கோம். கடுகு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நான் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து சேர்த்துட்டு நல்லா அப்படியே ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த வெங்காய விழுதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காய விழுதோடு சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். அதனால் எல்லா விழுதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். விழுது எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்க வேண்டியதான். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா கைவிடாத அப்பப்போ நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வதங்கட்டும் இந்த வெங்காயம். ஆல்ரெடி வந்து நம்ம உப்பெல்லாம் வேறு போட்டுட்டோம் இந்த வெங்காயத்துலேயே. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுருந்தோம். இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். பாருங்கள், சைடில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம அந்த கடுகு, பெருங்காயம், வெந்தயம் இது மூணையும் வந்து நம்ம பொடியை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடி வந்து நல்லா பைண்டாகி வரட்டும், கலந்துக்கோங்க. பொடியோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு பீஸ் வந்து வெல்லம் சேர்த்துருக்கோம். வெல்லத்தோடு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி பாருங்கள், ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சிடுது. கடாயில் வந்து ஒட்டாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான வெங்காய தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. எல்லா டிஃபன் ஐட்டம் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக எல்லோரும் இந்த வெங்காய தொக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.